Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம தர்பூசணி வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாங்க. இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி அருமையான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி வீட்டில் தயார் பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது போல் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு கப் அளவு தர்பூசணி எடுத்துக்கலாம். இந்த வாட்டர்மெலன் தோலெல்லாம் நீக்கிட்டு விதைகளெல்லாம் நீக்கிட்டு இது போல் அந்த பழத்தை மட்டும் இதில் சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. இது போல் தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சிக்கலாம். அதுக்கு பிறகு ஒரு சல்லடை வச்சு நல்லா வடிகட்டிக்கலாங்க. இது போல் அந்த சாறை மட்டும், பழத்தோட சாறை மட்டும் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்த ஒரு கப் அளவு வாட்டர்மெலனுக்கு இது போல் ஒரு கப் அளவு ஜூஸ் மட்டும் கிடச்சிருக்குதுங்க. இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கு பிறகு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது போல் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்ச வாட்டர்மெலனோட அந்த சாறு மட்டும், ஜூஸை மட்டும் சேர்த்துக்கலாங்க. அதுக்கு பிறகு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் உங்கள் இனிப்புகளுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரையோட அளவை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் 4 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேன். இது போல் சர்க்கரையெல்லாம் சேர்த்ததுக்கு பிறகு ஒரு கப் எடுத்துட்டு அதில் 4 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாங்க. ஸ்பூன்லேயே 4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி விட்டுட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்கலாங்க. துளி கூட கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கு பிறகு இப்போ லைட்டாக இது சூடாகி கொதி வருங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவை இதில் சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்த உடனே சீக்கிரமாக கெட்டியாக ஆரம்பிச்சிருங்க. அதை நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. நீங்கள் இது போல் கரண்டியில் கிளறதுக்கு நல்லா வசதியாக இல்லை அப்படின்னா நம்ம முட்டையெல்லாம் கலக்கறக்கு வச்சுருப்போம்ல விஸ்கு, அதை வச்சு நல்லா கிளறி விட்டுடலாங்க. அது நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கிளறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது போல் ஒரு 5 நிமிஷத்துக்கு பக்கமாக நல்லா கிளறி விட்டுட்டு இருக்கணுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிருக்கக்கூடாது. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அந்த பழத்தோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லாயிருக்கும். இது போல் நல்லா ஹல்வா பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. நீங்கள் பார்க்குறதுக்கு ஒரு ஹல்வா மாதிரி இருக்கணும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது போல் ஒரு கப் எடுத்துக்கலாங்க. இந்த கப்பில் நெய்யோ ஆயிலோ ஏதோ ஒன்று அப்ளை பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச வாட்டர்மெலனோட மிக்ஸை இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம தயார் பண்ணோம்ல அதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு சமமாக ஒரு லெவல் படுத்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா எல்லா ஓரங்களில் தள்ளி விட்டுட்டு இது போல் எடுத்து வச்சிடலாம். இது போல் எடுத்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. ஃப்ரிட்ஜில் இது ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். அதுக்கு பிறகு இது போல் ஒரு பேன் எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவு பால் எடுத்துக்கலாங்க. நான் காய்ச்சி ஆற வச்சு எடுத்த பால் எடுத்துருக்கிறேன். பால் சேர்த்துட்டு 4 டீஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சுகரோட அளவை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு 4 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். இது போல் சர்க்கரை சேர்த்ததுக்கு பிறகு சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. பால் நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் ஒரு 4 டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு கப்பில் சேர்த்துட்டு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு மாவில் கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா கிளறி விட்டுறலாங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கி வச்சுக்கலாம். கலக்கி வச்ச மாவை இந்த பாலில் சேர்த்துக்கலாங்க. பாலில் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு விஸ்கு வச்சு நல்லா கிளறி விட்டுறலாங்க. நீங்கள் அந்த மாவு சேர்த்த உடனே பால் ரொம்ப கெட்டியாக ஆரம்பிச்சிருங்க. அதனால் நீங்கள் கைவிடாமல் இது போல் நல்லா விஸ்கு வச்சு கிளறி விட்டுறலாங்க. நீங்கள் கரண்டியில் கூட கிளறலாம். இதில் கிளறும்போது கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா சாஃப்டாக வரும். இது போல் நல்லா கெட்டியாயிட்டே வருங்க. இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா மாவோடு சேர்த்து பால் இதெல்லாம் நல்லா கெட்டியாக வர வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கலாங்க. நீங்கள் வாட்டர்மெலன் புட்டிங் மட்டும் செய்கிறீங்க அப்படின்னா நம்ம முன்னாடி செஞ்ச அளவுகளோட அப்படியே நிறுத்திட்டிங்கன்னா அது தனியாக ஒரு ஸ்வீட்டாக கிடைக்குங்க. இப்போ நம்ம 2 லேயர் பண்ணுறதுனால இந்த மில்க் புட்டிங்கும் நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ இது ஓரளவு நல்லா கெட்டியானதுக்கப்புறமா நம்ம ரூம் டெம்பரேச்சருக்கு நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்ச வாட்டர்மெலன் புட்டிங் எடுத்துகிட்டு அதுலேயே இதையும் சேர்த்துக்கலாம். அந்த கப்லேயே இப்போ தயார் செஞ்ச பாலையும் சேர்த்துக்கலாங்க. பாலை சேர்த்துட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு சமப்படுத்தி விட்டுடலாம். நல்லா ஏகம் ஒரே பக்கம் வர மாதிரி சமப்படுத்தி விட்டுலாங்க. இப்படி செய்கிறதுனால நம்ம ஸ்வீட் பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக டபுள் கலரில் தெரியும். நீங்கள் தனித்தனியாக செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் விருப்பத்துக்கேற்ப நீங்கள் தனித்தனியாக செஞ்சுக்கலாம். ஒரு 5 மணி நேரம் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. நீங்கள் ஃப்ரீசரில் வைக்க தேவையில்லை, ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா மட்டும் போதும். உங்கள் விருப்பத்துக்கேற்ப நீங்கள் ஜில்லுன்னு சாப்பிட்றீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வைக்கலாங்க. இல்லைன்னா நீங்கள் ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுக்கலாம்.
இது போல் நீங்கள் ஆட்டினீங்கன்னா நல்லா கரையாமல் சூப்பராக செட் ஆகி வந்துடுங்க. 5 ஹவர்ஸ்க்கு அப்புறமா ஒரு தட்டை வச்சுட்டு அந்த கப்பை இது போல் கமுத்தி எடுத்துக்கலாங்க. நம்மளோட ஸ்வீட் புட்டிங் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது போல் நீங்கள் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வெயில் காலத்தில் செஞ்சு தரும்போது ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்கங்க. இதனுடைய கலர் பார்க்கறக்கு ரொம்பவே அட்ராக்ஷனாக இருக்கும். இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலில் இது போல் நிறைய வீடியோக்கள் இருக்குங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா போய் செக் பண்ணி பாருங்கள்.